லேட்டஸ்ட்டாக மாருதி சுசுக்கியோட டிசையர் அப்படின்ற காரை வந்து லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணும்போது பல விதமான ஃபீச்சர்ஸை சொல்லியிருந்தாலும் கூட முக்கியமாக ஹைலைட் பண்ணி சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இது குளோபல் என்கேப்பில் 5 ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது சொன்ன விஷயந்தான், அந்த 5 ஸ்டார் மட்டும்தான் அந்த காரையே பிரபலப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா மாருதி சுசுக்கியில் அதுவும் பட்ஜெட் செக்மெண்ட்டில் 5 ஸ்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. அண்ட் அந்த ஆச்சரியத்தோடைய ஒரு ரீல்ஸும் வந்து வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் 5 ஸ்டார் காரு இந்த டிசையரை தான் வந்து ஓட்டிகிட்டு போகும்போது சைடில் யாரோ லைட்டாக இடிச்சிருப்பாங்க போல். ஸோ அதோட டோரு அந்த பக்கம் வந்து டென்ட் ஆகிருக்கு, டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அப்போ அதை ஒரு மீமாக போட்டிருந்தாங்க, 5 ஸ்டார் who அப்படின்ற மாதிரி கொஷின் மார்க் போட்டு கிண்டல் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேத்துக்கு இந்த ஸ்டார் ரேட்டிங்கை பற்றின தெளிவான புரிதல் இல்லை. 5 ஸ்டார் இருந்தால் மட்டுமே போதும், அது ஒரு பெட்டரான காராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த காரை பற்றி மட்டுமே பேச போகிறது கிடையாது. அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஓவராலாக 5 ஸ்டார் ரேட்டிங்னா என்ன, அதை கொடுக்குறது யார், அந்த கிராஷ் டெஸ்ட் எப்படி பண்ணுறாங்க, அண்ட் 5 ஸ்டார் ரேட்டிங் இருந்தால் மட்டுமே போதுமானதா, ஒரு காரை 100% safe ன்னு சொல்லிட முடியுமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஸ்டார் ரேட்டிங்ஸ்லாம் எதை வச்சு குறிப்பிட்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு காரை வேகமாக ஆக்சிடென்ட்டுக்குள்ளாக்குறாங்க, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வேல்யூஸை வச்சு தான் ஃபைனலாக அந்த ஸ்டார் ரேட்டிங்கை வந்து வரையறுக்கிறாங்க. இது எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யூஎஸில் National Highway Traffic Safety Administration 1979ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு கிராஷ் டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து எக்ஸாக்டாக அந்த ஸ்டார் ரேட்டிங்லாம் கிடையாது, ஒன்லி கிடைக்கக்கூடிய வேல்யூஸ் ரிசல்ட்ஸ் தான் இருந்துச்சு. இது கன்சியூமருக்கும் புரிய வரணும் அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து அதை ஒரு ஸ்டார் ரேட்டிங்காக ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அப்போத்துலேருந்தே இந்த டெஸ்ட்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. பட் இந்தியாவுக்கு ரீசெண்டாக தான் வந்துச்சு. 2014 குளோபல் என்கேப் அப்படின்ற அந்த ஆர்கனைசேஷன் வந்து இந்தியாவுக்கு சேஃப் கார்ஸை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களாம் வாலண்டியராக டாப் செல்லிங்கில் இருக்கக்கூடிய கார்ஸை எடுத்து கிராஷ் டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க டெஸ்ட் பண்ணி சொல்லும்போது தான் தெரியுது இந்த கார் கம்பெனியோட லட்சணங்கள் எல்லாமே. ஏன்னா நீங்களே பாருங்கள், காட்டுறேன். அண்ட் அப்போ வந்ததில் பெரும்பாலும் கார்ஸ் எல்லாம் ஏர் பேக்ஸ் கிடையாது அப்படின்றதுனால டாடா நேனோ அப்படின்ற கார் வந்து நோ ஸ்டார் ரேட்டிங். அடுத்தபடியாக மாருதி சுசுகி அல்டோ, அதுக்கும் வந்து 0 ஸ்டார் அடல்ட்டுக்கு, கிட்ஸுக்கு மட்டும் 2 ஸ்டாரு. ஹுண்டாய் i10 அதுவும் வந்து 0 ஸ்டார்ஸு அடல்ட்டுக்கு. Ford Figo 0 star, Swift no stars, Datsun Go no star. இதில் ஒரு பிராண்டு மட்டும்தான் உருப்படியாக இருந்திருக்கு. எதுன்னு கேட்டிங்கன்னா வாக்ஸ்வேகன் போலோ. இதில் வந்து அந்த ஏர் பேக்கோட வர்ற மாடலில் வந்துட்டு அடல்ட்டுக்கு 4 ஸ்டாரும் கிட்ஸுக்கு 3 ஸ்டார் ரேட்டிங்கும் வாங்கியிருக்கு. அதே இது ஏர் பேக் இல்லாத மாடலில் வந்துட்டு ஸ்டார் ரேட்டிங் கிடையாது அடல்ட்டுக்கு, கிட்ஸுக்கு அதே 3 ஸ்டார் வாங்கியிருக்கு. ஸோ அப்போ அந்த டைம்லலாம் ஏர் பேக் அப்படின்றதே ஒரு அடிஷ்னல் ஆப்ஷனாக தான் வச்சுருக்காங்க, ஆக்சசரி மாதிரி ஒரு சேஃப்டி ஃபீச்சராக அவங்க கொடுக்கல.
அதே மாதிரி 2016லையும் மறுபடியும் அந்த டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போவும் நிறைய ஏர் பேக் இல்லாமல் வண்டி வந்திருக்கு. அண்ட் அப்போவும் வந்து எந்த விதமான ஸ்டார் ரேட்டிங்கும் பெரும்பாலான கார்ஸ் வந்து வாங்கலை. ஸோ இதை இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி ஹைலைட் பண்ணும்போது தான் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சியூமர்ஸும் அதை கேட்க ஆரம்பிக்கும் போது கார் கம்பெனிஸும் அந்த சேஃப்டி ரேட்டிங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அந்த சமயத்தில் எல்லா காரும் மோசம் அப்படின்றது கிடையாது. இவங்க செக் பண்ணது எல்லாமே budget segment top selling cars மட்டும்தான் இவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால ஸோ அதோட ரிசல்ட்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த NCAP அப்படின்றது நியூ கார் அசஸ்மெண்ட் ப்ரோக்ராம். இது குளோபல் NCAPன்னு இருக்குது, யூரோ NCAPன்னு இருக்குது, ஏஷியா NCAPன்னு இருக்குது. இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக பலவிதமான NCAPs இருக்குது. பட் இது வந்து எங்கேயுமே மேண்டட்டரி கிடையாது. கண்டிப்பாக இதை பண்ணியிருக்கணும், அது பண்ணியிருந்தால் தான் அந்த காரை சேல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான மேண்டட்டரியும் கிடையாது. இது எல்லாமே வந்து வாலண்டியரான ஆர்கனைசேஷன்ஸ் தான். ஸோ கார் கம்பெனிஸ் ஒன்று அவங்க காரை எடுத்துகிட்டு போய் அங்கே செக் பண்ணலாம், இல்லை அவங்களாம் வாலண்டியர் பண்ணி சில கார்ஸை செலக்ட் பண்ணி செக் பண்ணலாம். ஸோ அவங்க செக் பண்ணி இந்த மாதிரி ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கும்போது கன்சியூமருக்கு வந்து ஒரு பெட்டர் அவேர்னஸ் கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த சேஃப்டி ரேட்டிங் எல்லாம் கிளியர் ப்ராசஸோட செய்கிறதுனால தான் அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. அந்த ப்ராசஸ்லேயே பிரச்சனை இருந்தது அப்படின்னா சரியான கிளாரிட்டி கிடைக்காது. அதே மாதிரி தான் ட்ரெடிஷ்னல் Spoken English கோர்ஸும் அதில் மெயினாக தியரிட்டிக்கலாக தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுனால ஸ்பீக் அண்ட் சப்போர்ட்டில் வந்து பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இனி கவலையே வேண்டாம். இப்போ பாருங்க,
Can you share your plan for the next project?
Plan is to finishing fast and no mistake coming.
Good effort. Try saying, the plan is to finish it quickly without making any mistakes.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் கரெக்ஷன் அண்ட் கைடன்ஸோட பேசி இங்கிலீஷை கற்றுக்கும் போது தான் எஃபெக்டிவாக கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course. நீங்கள் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காக 100+ இன்ட்ராக்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா 1 மந்த்லேயே உங்களால் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்க முடியும். அந்த அளவு எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய AI features use பண்ணி நமக்கு டைம் கன்சியூம் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் ஒர்க் எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாகவும் ஹை குவாலிட்டியாகவும் நம்மளால் பண்ணிக்க முடியும். இந்த கோர்ஸில் உங்களுக்கு பர்சனல் ட்ரைனரையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க உங்களோட ப்ராக்ரஸை மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக்ஸ் கொடுத்து மோட்டிவேட்டடாக வச்சுப்பாங்க. ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அது மூலமாக ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 100 ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 70% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் உடனே ஜாயின் பண்ணுங்க. சரி, இதெல்லாம் தனியார் நிறுவனங்கள் பண்ணுது அப்படின்னா அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுது? ஏன்னா ஒரு காரு மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா விதமான சேஃப்டி ஸ்டாண்டர்டும் டெஸ்ட் பண்ணி தான் கவர்மெண்ட் கொடுக்கணும். அப்படின்றப்போ அவங்க எது எப்படி இதை அப்ரூவ் பண்ணுறாங்க அண்ட் இது எப்படி மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஆக்சுவலி கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டர்ட்ஸும் வந்து இருக்குது. ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு AIS 98, 99, 100, 145 இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே டீட்டெயிலாக போனோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே அப்ரூவ் பண்ணி தான் அந்த கார் வந்து வெளியில் வருது. அப்படி இருக்கிறப்போ இது ஏன் ஸ்டார் ரேட்டிங்கே வாங்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டர்டில் குறிப்பிடக்கூடியது எல்லாமே பேசிக் ப்ரொடெக்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் தான். உதாரணமாக சீட் பெல்ட் போடலைன்னா வார்னிங் வரணும், ரிவர்ஸில் போகும்போது சென்சார்ஸ் இருக்கணும், டிரைவருக்கு வந்து ஏர் பேக் இருக்கணும், இந்த மாதிரியான பேசிக் ப்ரொடெக்ஷனும் அதோட சேர்த்து ஒரு சில கிராஷ் டெஸ்ட் லேபுக்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு சில கிராஷ் டெஸ்ட் பண்ணி அதுலேயும் வந்து அது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்து அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்டை வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே வந்து எவால்வ் ஆகிட்டே இருக்குது. அதாவது ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த ஸ்டாண்டர்ட்ஸில் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு புது புது சேஃப்டி ஃபீச்சரை வந்து ஆட் பண்ணிட்டே வராங்க. ஸோ அந்த சேஃப்டி ஸ்டாண்டர்ட் எல்லாமே கம்ப்ளை பண்ணாதான், பெரும்பாலான ஸ்டாண்டர்ட்ஸை கம்ப்ளை பண்ணாதான் அந்த கார் வந்து மார்க்கெட்டுக்கு வரும். அண்ட் அது போக 2023 பாரத் என்கேப் அப்படின்ற ஒன்றையும் கொண்டு வராங்க. இது இந்தியன் கவர்மெண்ட்டோட ஆர்கனைசேஷன் தான். ஆனால் அதே சமயத்தில் இது கண்டிப்பாக பண்ணியிருக்கணும் அப்படின்ற மேண்டட்டரி கிடையாது. இது வந்து ஒரு வாலண்டியர் ப்ரோக்ராம் தான். ஸோ எந்தெந்த கார்ஸ்லாம் டெஸ்ட் பண்ணணும் விரும்புகிறாங்களோ அவங்க டெஸ்ட் பண்ணி இந்த ஸ்டார் ரேட்டிங்கை வந்து வாங்கிக்கலாம். என்னதான் அந்த ஏஏஎஸ் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணி கார்ஸை மேனுஃபேக்சர் பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே பேசிக் ப்ரொடெக்ஷன் தான் அப்படின்றதுனால அது எந்த விதத்துலையும் பெரிய இம்பேக்டை ஆக்சிடென்ட் ஆகும்போதோ இல்லை கிராஷ் ஆகும்போதோ கொடுக்காது. பட் அதே சமயத்தில் அது இன்எஃபெக்டிவ்னு நான் சொல்ல வரல. அது இருந்ததுன்னா அது ஒரு பாயிண்ட் ஆஃப் சேஃப்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். பட் அதே சமயத்தில் ஹெவியாக ஆக்சிடென்ட் ஆகும்போது அது பெரிய இம்பேக்டை கொடுக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ ஒரு காரை ஆக்சிடென்ட் பண்ணி அதில் ஏற்படக்கூடிய இம்பேக்ட்டுக்கான வேலிடேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான குளோபல் என்கேப் இல்லை பாரத் என்கேப் அந்த அசஸ்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து உருவாயிருக்கு. இப்போ அந்த அசஸ்மெண்ட் ப்ரோக்ராமில் என்னென்ன டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரேட்டிங் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த மாருதி சுசுகி நியூ டிசையரை வந்து எடுத்திருக்கோம். அதில் குளோபல் என்கேப் கொடுத்த ரேட்டிங் அதோட ஃபேக்ட் ஷீட் தான் எடுத்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் கீழே வந்து 34 அப்படின்ற நம்பர் போட்டிருக்காங்க இல்லையா, இது வந்து பாயிண்ட்ஸ். ஸோ மேக்ஸிமம் வந்து 34 பாயிண்ட்ஸ், அதில் அச்சீவ் பண்ணியிருக்கிறது 31.24 பாயிண்ட்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கு. ஸோ இதில் மெயினாக மூணு விதமான டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து frontal offset deformable barrier test, அதாவது ஃப்ரண்ட் சைடில் ஒரு சைடு மட்டும் போய் இடிச்சுது அப்படின்னா எந்த அளவு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றது. ஸோ அதுக்கான பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக side movable deformable barrier test, இது வந்து அந்த டோர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சைடில் போய் மோதுச்சுன்னா எந்த அளவு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றது, அதுக்கும் 16 பாயிண்ட்ஸ். அண்ட் அதோட சேர்ந்தே வரக்கூடியது சைடு போல் இம்பாக்ட் டெஸ்ட் அப்படின்றது, ஏதாவது கம்பத்தில் போய் மோதணும் அப்படின்னா அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ டோட்டலாக 32 பாயிண்ட்ஸ் வந்துருச்சா. ஆனால் இங்கே 34 பாயிண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. மீதி 2 பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காரில் இருக்கக்கூடிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அண்ட் காரோட இன்டெகிரிட்டி எந்த மாதிரி இருக்குது அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி மீதி 2 பாயிண்ட் வந்து டிசைட் பண்ணுறாங்க. சைல்டு சேஃப்டிக்கு மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் வந்து 49 பாயிண்ட்ஸ், அதில் இந்த கார் எடுத்திருக்கிறது வந்து 39.20. ஸோ அதனால இதுக்கு 4 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த குளோபல் என்கேப்பை ரெஃபரன்ஸாக வச்சு தான் பாரத் என்கேப்பையும் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டேட்டா ஷீட்டையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்கும். ஆனால் பாயிண்ட்ஸில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அது காரணம் என்னென்னா பாரத் என்கேப் வந்து 32 பாயிண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அதுவும் வந்து ஒன்லி அந்த கிராஷ் டெஸ்ட்டுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. அந்த காரோட இன்டெகிரிட்டிக்கான 2 பாயிண்ட்ஸை வந்து இவங்க ஆட் பண்ணலை. சைல்டு ஆக்குபென்ட் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து அதே 49 பாயிண்ட்ஸ் தான். சரி, டெஸ்ட் பண்ணி 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்னப்பா கார் சூப்பராக ரெடி ஆயிருச்சு, நம்ம கார் எடுத்துகிட்டு போய் தாறுமாறாக சும்மா எங்கே கொண்டு இடிச்சாலும் நமக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. ஏன்னா இதில் நம்ம சில விஷயங்களை கவனித்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த டெஸ்ட் எல்லாமே சில குறிப்பிட்ட ஸ்பீடில் தான் பண்ணப்படுது. ஆஃப்செட் டெஸ்ட் ஃப்ரண்ட்டில் மோதுற அந்த டெஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து 64 km per hour. Side impact test வந்து பார்த்தீங்கன்னா 50 km per hour. Pole side impact test வந்து வெறும் 29 km per hour தான். ஸோ அந்த 5 ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் எல்லாமே இந்த வேக வரம்புக்குள்ளே தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ 64 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில் தான் நீங்கள் ஃப்ரண்ட்டில் போய் எங்கேயாவது இடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அதே இது 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் இல்லை 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் எங்கேயாவது போய் சொருவுனீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது எந்த அளவு நீங்கள் ஃபாஸ்ட்டாக போய் மோதுறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்தாப்புல அதோட இம்பேக்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி போல் சைடு இம்பேக்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 29 km/h தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு போலில் போய் வேகமாக போய் மோதுறோம், ஒரு 80 km ஸ்பீடில் போய் மோதுறோம் அப்படின்னா காரே ரெண்டு துண்டாக போயிடும். நானே வந்து சில வீடியோஸில் பார்த்துருக்கேன், ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த கார் வந்து ரெண்டு துண்டாக பிரிஞ்சு கிடக்கும். ஸோ அந்தளவு அதிக இம்பேக்டை வந்து அது கொடுக்கும். ஸோ அதனால தான் இங்கே அதோட ஸ்பீடை கம்மியாக வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஹை ஸ்பீடில் டெஸ்ட் பண்ணோம்னா எந்த காருக்கும் ரேட்டிங் கொடுக்க முடியாது. ஸோ அதனால தான் லிமிடெட் ஸ்பீடில் டெஸ்ட் பண்ணி ஸோ ஓரளவுக்கு இது சேஃப்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வரையறுத்திருக்காங்களே தவிர இது எல்லா கண்டிஷன்லையும் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு அவங்க குறிப்பிடலை. சரி, இப்போ அடுத்த பஞ்சாயத்துக்கு வருவோம். சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா the art the artist அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணி போட்டிருப்பாங்க. அதில் அந்த ஆர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி காரு பயங்கரமாக நஞ்சி ரொம்ப அடி வாங்கின நிலமையில கிடக்கும். அதே அந்த ஆர்டிஸ்ட் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாடா கார் பெருசாக ஒன்றும் டேமேஜ் ஆயிருக்காது, லேசாக தான் உடஞ்சிருக்கும். ஸோ அந்த கார் அங்கே ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணிவிட்டு டாடா ஃபார் அ ரீசன் அப்படின்லாம் கமெண்ட்டில் போட்டுட்ருப்பாங்க. அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நான் அப்புறம் பண்ணுறேன். இப்போ அதை குறிப்பிட்டதுக்கான காரணம் என்னென்னா, 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின காராக இருந்தாலும் எங்கே கொண்டு போய் நீங்கள் இடிச்சிங்கனாலும் அது டேமேஜ் ஆக தான் செய்யும். அது டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்கிறத விட கண்டிப்பாக அது டேமேஜ் ஆகணும்.
இல்லை, புரியல.
அதுக்கு ரீசன் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய கார்ஸோட பாடி டைப் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மோனோகாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை யூனி பாடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் வந்து பேஸ் தனியாக, பாடி தனியாக, இந்த லாரிலலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காது. ஸோ அந்த பாடி ஃபுல்லாகவே மொத்தமாக கனெக்டடாக தான் இருக்கும். அந்த பாடியில் ஃப்ரண்ட் போர்ஷனும் பேக் போர்ஷனும் இருக்கும் இல்லையா, இன்ஜின் இருக்க சைடு, அதே மாதிரி டிக்கி இருக்கக்கூடிய அந்த போர்ஷனையும் வந்து கிரம்பிள் ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த கிரம்பிள் ஜோன்ஸில் வந்துட்டு சில வீக் ஸ்பாட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வீக் ஸ்பாட்ஸ் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காரு போய் ஏதாவது ஒரு இடத்துல மோதும் போது அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய மெட்டலில் பட்டு அது கொஞ்சம் உள்ளே வந்து நசுங்கணும். அப்படி நசுங்கினாதான் அது வந்து அந்த இம்பேக்டை வந்து அந்த மெட்டல் கொஞ்சம் அது அப்சர்வ் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய பேசஞ்சருக்கு வந்து எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. ஸோ ஓரளவுக்கு அந்த கிரம்பிள் ஜோன் ரீச் ஆகிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த காரில் இருக்கக்கூடிய மெயின் பார்ட்ஸான அந்த பில்லர்ஸு இல்லை பேஸ் ஃப்ரேமு இது எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அதுதான் ஸ்ட்ராங் ஸ்டீல் பாடியாக இருக்கும். ஸோ அதனால் 5 ஸ்டார் காராக இருந்தாலும் சரி, எவ்வளவு காஸ்ட்லியாக நீங்கள் கார் வாங்கினாலும் சரி, ஒரு இடத்துல வேகமாக போய் மோதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கார் டேமேஜ் ஆக தான் செய்யும், ஆகணும். அப்போ தான் நமக்கான பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காரோட குவாலிட்டி. 5 ஸ்டார் வாங்கிருச்சு அப்படின்றதுக்காக அந்த கார் குவாலிட்டியான கார் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி சொல்லலை, ஒன்லி அந்த பாடி டைப்பை வச்சு மட்டுமே சொல்கிறேன். இப்போ உதாரணமாக ஒரு பென்சோ, BMW இல்லை வோல்வோ காரு, அந்த கார் வந்து 2 ட்ரக்குக்கு இடையில மாட்டுது அப்படின்னா, 2 ட்ரக்கும் அட் அ டைமில் வந்து அந்த காரை நசுக்குது அப்படின்னா அந்த காரை நசுங்கி அப்பளம் மாதிரி நொறுங்கி போகாது. அதே இது 5 ஸ்டார் இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் பட்ஜெட் காரை கொண்டு போய் அந்த 2 ட்ரக்குக்கும் இடையில நம்ம நொறுங்க விட்டோம் அப்படின்னா சுக்கு சுக்கா நொறுங்கி போயிடும். அண்ட் இந்த கம்பேரிசனுக்கு நம்ம வல்வோ, BMW அந்த மாதிரி போகணுன்றது கூட அவசியம் கிடையாது. சேம் பிராண்டுலேயே ஒரு ஹை எண்ட் மாடலு, இன்னொன்று பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய காரு, ரெண்டத்தையும் நம்ம சேம் ரேட்டிங், சேம் ஸ்டார் ரேட்டிங்கை வச்சு நம்ம அதோட இம்பேக்டை டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கார் வந்து அதிக இம்பேக்ட் அடைஞ்சிருக்கும், அதிக பாதிப்பு அடைஞ்சிருக்கும். அதுக்கான காரணம் அதில் பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியலோட குவாலிட்டி எல்லாமே கம்மி. என்னதான் எல்லா காரும் கார்பன் ஸ்டீலில் தான் பண்ணுறாங்க அப்படின்னாலும் கூட அதுலேயும் வந்து நிறைய குவாலிட்டி டிஃப்ரென்சஸ் இருக்குது. அதுக்காக அந்த மாதிரி ஹை எண்டு காரில் போகிறவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு நான் சொல்ல வரலை. பட் நான் சொல்ல வர்றது அந்த கேபினோட இன்டெகிரிட்டியை மட்டும்தான். அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கும் இம்பேக்ட் இருக்கும். ஓவர் ஸ்பீடில் போய் லக்ஸுரி காரில் போய் இறந்தவங்களும் இருக்காங்க. ஸோ நான் மீன் பண்ண வர்றது வந்து குவாலிட்டியும் வந்து அங்கே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அதனால் 5 ஸ்டார் காரு அப்படின்றதுக்காக அது வந்து பெட்டர் குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அந்த ஸ்பீட் லிமிட்டுக்குள்ளே அது பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அந்த ஸ்பீட் லிமிட்டை தாண்டும் போதோ இல்லை வேறு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்லேயோ அது ஒஸ்ட்டாக கூட பெர்ஃபார்ம் பண்ணலாம். அண்ட் இந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸை வந்து நான் சொல்லலை, நான் ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சிலாம் எடுத்துகிட்டு வந்து சொல்லலை. இதை வந்து பிராண்ட்ஸே சொல்கிறாங்க. அவங்களோட ஹை எண்ட் மாடலில் பெட்டரான மெட்டீரியல்ஸ், பெட்டரான குவாலிட்டி, பெட்டரான ஸ்ட்ரக்சர், இது எல்லாமே பெட்டர் சேஃப்டிக்காக அவங்க வந்து உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே தான் ஒத்துக்கிறாங்க. அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே இது ஒன்லி செலக்டட் 3 ஆக்சிடென்ட் கண்டிஷன்ஸ் தான். இதை தாண்டி ரியல் லைஃப்பில் அண்ட் இது லேப் டெஸ்ட்டு ஸ்பெசிஃபிக் செட் ரேட்டில் இது எல்லாமே ஒர்க் ஆகக்கூடியது. ரியல் லைஃப்பில் வந்து இந்த ஆக்சிடென்ட் கண்டிஷன்ஸ் வந்து மாறுபடுது. அதுக்கு தகுந்தாப்புல இம்பேக்ட்டும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்கக்கூடிய காரை வாங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு பெட்டரான சேஃப்டி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதே சமயத்தில் அந்த சேம் 5 ஸ்டார் காரை வந்து நீங்கள் பட்ஜெட் காரை வந்து நீங்கள் ஒரு ஹை எண்ட் காரோட அதுலேயும் 5 ஸ்டார் இருக்குது, இதுலேயும் 5 ஸ்டார் இருக்குது, ரெண்டுத்தோட ஸ்ட்ரக்சரும் ஒரே மாதிரி தான், ஒரே இன்டெகிரிட்டி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து உண்மை கிடையாது. அண்ட் இந்த ஸ்டார் ரேட்டிங்லாம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பங்களிக்குது. இது வந்ததுக்கப்புறம் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இந்த கார் பிராண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அண்ட் நிறைய பேர் இன்றைக்கி கார் வாங்குறதுக்கு அதோட ஃபீச்சர்ஸு இல்லை அதோட சேஃப்டி ரேட்டிங்லாம் பார்க்குறது கிடையாது. ரோட்டில் அது எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது மாருதி சுசுகி வந்து பயங்கரமாக அடி வாங்கிருச்சு, டாட்டா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே ஸ்டடியாக நிற்கிது, அதனால் நம்ம டாட்டா கார் தான் வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் முடிவெடுக்கிறாங்க. தயவு செஞ்சு கார் வாங்கும்போது அதோட ஸ்டார் ரேட்டிங்கு அண்ட் அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, அது மைலேஜ் கொடுக்குமா, அது லோ மெயின்டெனன்ஸ் இருக்குமா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செக் பண்ணி வாங்குறது பெட்டர். இவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.